வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் இந்த திருப்பதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6 பேர் வந்துட்டு கூட்ட நெரிசலில் வந்து இறந்துருக்காங்க. இதை பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது, சங்கடமாகவும் இருக்குது. இதில் சில பேர் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா வந்துட்டு பாருங்க, சொர்க்கவாசல் தரிசனத்துக்கு போகிறாங்க, சொர்க்கத்துக்கே போயிட்டாங்கன்னு கேலி கிண்டல் வேற. இது நடந்தது முழுக்க முழுக்க மனித தவறு. இதில் கடவுள் வந்து உங்களுக்கு என்ன பண்ணாரு? சரி, கடவுள் வந்துட்டு திருப்பதியில மட்டும்தான் இருக்காரா, மற்ற இடத்துலலாம் இல்லையா? அதையும் கொஞ்சம் யோசிக்கணும் இல்லைங்களா? ஸோ எந்த ஒரு விசேஷத்துல நடந்தாலும் முதல்ல கும்பலா போயிட்டு சாமி கும்பிட்றது அப்படிங்கிறத வந்துட்டு கொஞ்சம் யோசிங்க, ஓகேங்களா? நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கீங்க, எங்கேயாவது வெளியில போறீங்க அப்படின்னா ப்ராப்பரா பிளான் பண்ணுங்க. வயசானவங்க, குழந்தைங்க, அப்புறம் உடம்பு முடியாதவங்க, இதெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் ஒரு இடத்துக்கு போகணும் வரணும். சும்மா ஏன் புருஷனுக்கு கச்சேரிக்கு போயிட்டு வந்தான் கதையாட்டம் எல்லாருமே அப்படியே கும்பலா கிளம்பி போயிடுறது. அப்புறம் போயிட்டு அவன் இடிச்சுட்டான், புடிச்சிட்டான், தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றது. செத்து போனவங்க குடும்பத்துக்கு எவ்வளவு மனசு சங்கடமா இருக்கும். ஏன்னா ஒருத்தரோட வாழ்க்கை வந்துட்டு இந்த ஒரு காலகட்டத்துல இங்க போய் முடியணும் அப்படிங்கறது தலையெழுத்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமானது. இப்ப தள்ளி விட்டவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு கலவரத்துக்கு உண்டான வேலைகள் செஞ்ச மாதிரி தானே இது கணக்காயிடுச்சு. முதல்ல ஒரு கோயிலுக்கு போனா முதல்ல ஒரு பக்தி வேணும், ஒரு நேர்மை வேணும், ஒரு ஒழுக்கம் வேணும். லைன்ல நிக்க சொன்னா கரெக்டா லைன்ல நிக்கணும். இல்ல சில பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா கூட்டத்துல நடுவுல புகுந்து வர்றது, அப்புறம் குட்டிக்கரணை அடிச்சு வர்றது, அப்புறம் வந்துட்டு அங்க பிரச்சனை பண்ற பேர் விட்டு அங்கிருந்து அப்படி இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த தடுப்புல தாண்டி போறது. இது நிறைய கோயில்களை நானே பார்த்திருக்கேன் நேரடியாவே சில இடத்துல சாமி கும்பிட போகும்போது. சமீபத்துல கூட திருவண்ணாமலையில வந்துட்டு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு அம்மா வந்துட்டு அந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி தட்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்பவும் அந்த அம்மா குண்டா இருக்கிற அந்த அம்மா வந்து என்ன பண்றாங்க, நாங்க வந்து ஆந்திரால இருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு சாமியை சீக்கிரம் கும்பிடணும், பஸ்ஸுக்கு நேரமாச்சு, ட்ரெயினுக்கு நேரமாச்சுன்னு சொல்லிட்டு கதை சொல்லிட்டு தேவையில்லாம நடுவுல வந்துட்டு அவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு அந்த அம்மா கீழே வந்துட்டு அங்க பிரச்சனை மாதிரி உருண்டு வந்து நடுவுல லைன்ல நிக்கிறாங்க. ஏன் அந்த அம்மா கிட்ட சொல்றேன், ஏமா நீ சாமி கும்பிட வர்றீங்கன்னா ஒழுங்கா லைன்ல நின்னு கும்பிடுங்க, இல்லாட்டியா முன்னாடியே ராஜகோபுரத்தை பார்த்துட்டு சிவனை பார்த்து கும்பிட்டுட்டு போயிட்டே இருங்க. அவ்வளவு அவசரம்னா பொறுமை இல்லாதவங்க கோயிலுக்கே வராதீங்கப்பா. ஏன் கோயிலுக்கு வர்றீங்க? அவசரமே படாதீங்க. உங்க வீட்டுல இருந்து பொறுமையா கூட சாமி கும்பிட்டுக்கோங்க. இல்ல இந்த பக்கம் வரணும்னா பொறுமையோட வாங்க. யாருக்காக சந்தோஷப்படுத்துறதுக்கு நீங்க இதை செய்றீங்க? முதல்ல நீங்களே சந்தோஷமாவும் இல்ல, கோயிலுக்கு போறவங்களையும் சந்தோஷமா போகவும் விடுறது இல்ல. எதை கிட்ட நீங்க சாமிகிட்ட போய் வரங்கிக்க போறீங்க? முதல்ல வந்து சாமியை வந்து வெளியில தேடுறதை நிப்பாட்டுங்க. முதல்ல உங்களுக்குள்ள தேடுங்க, சரிங்களா? அப்பதான் வந்து வாழ்க்கை நல்லா இருக்கும். தேவையில்லாம வந்துட்டு அடுத்தவங்களை சங்கடப்படுத்தி அவனை ஒரு அவமானப்பட வச்சு அசிங்கப்பட வச்சு அதுல வந்துட்டு அவன் சத்தம் போட்டு சண்டை போட்டு என்ன வாழ்க்கை?
ஆன்மீகம்னா என்னன்னு தெரியல, கடவுள்னாலும் என்னன்னு தெரியல, பக்தினாலும் என்னன்னு தெரியல. இஷ்டத்துக்கு ஏதோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா சொல்லி சொன்னா பரிகாரம் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொன்னா ஏதோ கடமைக்குன்னு செய்யறது. எதை செஞ்சாலும் அதுல ஒரு ஒழுக்கம் வேணும். இது முதல்ல ஒரு அடிப்படையான விதி, சுத்தமா இருக்கணும், அது ரொம்ப முக்கியமான விதி. இது எதுவும் கடைபிடிக்கிறது இல்லை, நேரா அப்படியே கிளம்பி வந்துடுறது. ஓகேங்களா? முதல்ல இதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கோங்க. சரி சார், அப்போ எப்போதான் நான் கோயிலுக்கு போறது அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா நல்லா கொஞ்சம் எல்லாமே ப்ரீ பிளான்டா பண்ணிட்டு போங்க. காலையில போய் நேரில் நின்னுங்க, அப்படியே லைன்ல நிக்கிற மாதிரி இருந்தாலும் பொறுமையா நில்லுங்க. போறப்பவே ஃபுட்டு விஷயங்களெல்லாம் வாங்கி கரெக்டாக ப்ராப்பராக எடுத்துட்டு போங்க. மருந்து சாப்பிட்றதா ப்ராப்பராக மருந்து சாப்பிட்டு போங்க. அங்கே போயிட்டு மயக்கம் அடிச்சு கீழே விழுந்து அதுக்கப்புறம் அதுலேயும் பாதி அரை குறை நின்று முடிச்சுட்டு வர்றது, இதெல்லாம் எதுக்கு? முடியலன்னா தயவுசெய்து வீட்டில் இருந்துக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து கூட்டத்தில் வந்து சிக்கி சின்னாபின்னம் ஆகிறதுக்கு கம்முன்னு வீட்டில் இருந்த இடத்துல இருந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ இந்த பேசுறதுனால சில பேர் வந்துட்டு இதுக்கு எகெயின்ஸ்டா வந்துட்டு கமெண்ட் அடிக்கிறேன் பேருன்னு சொல்லி போட்டு கசகசன்னு பேசுறதெல்லாம் ஒரு புண்ணியமும் கிடையாது. சரிங்களா? எல்லாம் அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு போங்க. ஃபர்ஸ்ட் நம்ம குடும்பம், நம்ம வேலை, இது ரொம்ப முக்கியம். அடுத்தது நீங்க கோயிலுக்கு போறீங்களா, அது உங்க ஆத்ம திருப்தியும் உங்க மன சந்தோஷமும் அடைகிற மாதிரி இருக்கணும். நானும் கோயிலுக்கு போறேங்க. ஓகேங்களா? பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு கூட்டமே இருக்காது. பொறுமையா நின்று சாமி கும்பிட்டுட்டு சாமி கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு அப்புறம் மெதுவா வருவேன். ஓகேங்களா? விநாயகர் எல்லா இடத்துலயும் இருக்காரு. ஓகேங்களா? முழு முதற் கடவுள் அவர். நீங்க பெருமாளை பார்க்க போறீங்களா, அதுதான் மாசத்துல 12 மாசம்லாம் அவங்க தான் ஒவ்வொரு தடவையும் கோட்டா ஓபன் பண்றாங்கல்ல, அப்ப அந்த நாள்ல போயிட்டு தாராளமா போய் பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. யாரு வேணான்னா யாரு நிப்பாட்டினா பிளான் பண்ணிட்டு போங்க. எதா இருந்தாலும் அந்த ஒரு பர்டிகுலர் டேஸ்ல தான் போனாதான் சாமி வர கொடுக்குன்னு பெருமாள் உங்ககிட்ட வந்து சொன்னாரா சொல்லுங்க. ஏன் நானும் ஒரு ஜோதிடர் தான். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒரு போய் இறைவனை வழிபடணும் அப்படிங்கிற சொல்றதுக்கு முன்னாடி சில நல்ல காரியங்கள் நிறைய பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க போய் சாமி கும்பிடுங்க நம்ம சொல்ல வரோம். எவ்வளவு பேர் அதெல்லாம் சிரத்தையா எடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். சும்மா கோயிலுக்கு போறது மட்டும் ஒரு விஷயம் கிடையாது. ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி பரிகாரம் பண்றது, மற்ற சமாச்சாரம்லாம் செய்யறது, எதா இருந்தாலும் முதல்ல உங்க கூட இருக்கவங்க, உங்க சொந்த பந்தம், உங்க நண்பர்கள், உங்க உற்றார் உறவினர்கள், இவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க நல்லது செய்யுங்க. உங்களை சுத்தி இருக்கிற நல்ல விதமா பாத்துக்கோங்க. இது எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் கடவுளை வழிபடுங்க. ஏன்னா கடவுளை வந்துட்டு எல்லா இடத்துலையும் பார்க்கணும், எல்லா மனுஷங்கிட்டையும் பார்க்கணும், எல்லா உயிரிடத்தையும் பார்க்கணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு அங்க போனா மட்டும்தான் கடவுள் அப்படின்னு நினைக்கிறீங்க பாத்தீங்கன்னா அது தப்பு. ஸோ முதல்ல அந்த மென்டாலிட்டியை மாத்திக்கோங்க. தயவு செய்து இனிமே வந்துட்டு கூட்டத்துல போய் சிக்கிக்கிட்டு தேவையில்லாம பிரச்சனைகளை போய் ஆளாகாதீங்க. ஏன்னா இருக்க கொச்சா நிலைகள் ஒன்றும் பெருசா சரியில்லை. இது இந்த மொமெண்ட்ல தான் சொல்லணுமா அப்படின்னு நீங்க இதுக்கு முன்னாடி கூட நீங்க சொல்லிக்கலாமே அப்படின்னு கேட்கிறோம். நாம பல தடவை ஃபேஸ்புக்ல போய் கமெண்ட் அடிக்கிறோம், சொல்றோம் இந்த மாதிரி தயவு செய்து இப்படிலாம் போகாதீங்க, கூட்டத்துல போய் சிக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்றோம். ஸோ அதெல்லாம் யோசிங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க ஏகப்பட்ட கோவில்கள் இருக்குது. பெருமாளோட சேத்திரம் வந்து 108 திவ்ய தேசங்கள் இருக்குது. சரிங்களா? அதுல எத்தனையோ திவ்ய தேச கோயில்கள் வந்துட்டு கேப்பார் இல்லாம, பராமரிப்பு இல்லாம, அப்படியே வந்துட்டு உளவார பணி செய்யாம எத்தனையோ கோயில்கள் இருக்குது. அந்த கோயில்கள்லாம் போய் உங்க சேவையை செய்யுங்களேன். அந்த கோயில் போய் கூட்டி பெருக்குங்க, சாணம் மொழுகுங்க, தீபம் ஏத்துங்க. கொஞ்சம் வசதியா இருக்கவங்க அந்த கோபுர கலசங்கள்லாம் எடுத்து கிளீன் பண்ணிட்டு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் செய்யுங்க. கோயில் நிலத்தை வந்துட்டு யாரெல்லாம் இதை எடுத்து இது பண்ணி ஆக்கிரமிப்புலாம் பண்ணியிருக்காங்க, அது எல்லாம் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் பவர்ல இருக்கவங்க ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லது செய்யலாமே. நீங்க நேரா அந்த கோயில போய் சாமி கும்பிட்டு நீங்க பார்க்கணும் பிடிக்கணும் அப்படிங்கிறப்ப வந்துட்டு யாரை நீங்க பார்க்க போறீங்க? கடவுளை பார்க்க போறீங்க. அந்த கடவுள் உங்களுக்குள்ளே இருக்காரு. அதை முதல்ல நீங்க முதல்ல பாருங்க, அப்புறம் அங்க அவர் போய் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.